Salem மாவட்டம் ஓமலூர் அருகே கணவருக்கு பக்கத்து வீட்டு பெண்ணுடன் தகாத உறவு இருப்பதாக கூறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவிந்த கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த சரசு தனது கணவர் பழனிவேலுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் பக்கத்து வீட்டு பெண்ணுடன் தனது கணவனுக்கு தகாத உறவு இருப்பதாக கூறி அந்த பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் சரசு தனது உறவினர்களை வரவழைத்து பக்கத்து வீட்டு பெண்ணுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதை எதிர்த்து கேட்ட பக்கத்து வீட்டு பெண் மற்றும் அவரது கணவரை வீடு புகுந்து அங்கிருந்த கும்பல் சரமாரியாக தாக்கியது. மேலும் வீட்டில் இருந்த டிவி உள்ளிட்ட பொருட்களையும் அடித்து நொறுக்கினர். இதில் காயமடைந்த பக்கத்து வீட்டு பெண்ணும் அவரது கணவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.